நன்றி அண்ணா. சிறிய உதவியை கூட பெரிய உதவியாக கொள்வர் அதன் பயனை தெரிந்தவர்கள். சரி, எவ்வளவு காலம் நன்றியுணர்வோடு ஒருவர் இருக்க வேண்டும்?
உனது இந்த கேள்விக்கு Thiruvalluvar செய்நன்றி அறிதல் அதிகாரத்தில் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். உதவி வரைத்தன்று உதவி உதவி செயப்பட்டார் சால்பின் வரைத்து. இதன் பொருள், கைமாறாக செய்யப்படும் உதவி முன்பு செய்யப்பட்ட உதவியின் அளவுக்கு சமமானதாக இருக்க வேண்டியதில்லை. அது அந்த உதவி பெற்றவரின் நற்பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும். உதாரணத்திற்கு, உதவி பெற்றவர் அந்த உதவியின் அளவை மதிப்பீடு செய்து அதற்கு ஈடான பொருளை உதவியவருக்கு கொடுத்துவிட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது உதவி பெற்றவரின் நன்றி உணர்வு அதோடு நின்றுவிடுமா என்றால் இல்லை. அது அவரின் பண்பு நலனைப் பொறுத்து பல காலம் மனதில் நிலைத்து நிற்கும்.